ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 25 பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் ராஜகாளி அம்மன். இவங்களோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். கோவிலோட மூலவர் ராஜகாளி அம்மன், ஊர் தெத்துப்பட்டி, மாவட்டம் திண்டுக்கல். கோவிலோட திருவிழான்னு பார்த்தோம்னா ராஜகாளி அம்மன் கோவிலில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, தமிழ் புத்தாண்டு விழா, ஆடி வெள்ளி திருவிளக்கு பூஜை, நவராத்திரி கலை விழா, விஜயதசமி செங்கோல் பெறக்கூடிய விழா, ஆடி 18 சித்தர்கள் விழா, பௌர்ணமி பூஜை, அன்னதானம் எல்லாமே நடக்குது. கோவிலோட தலை சிறப்பு என்னன்னா இங்க இருக்கக்கூடிய ஆதிராஜ காளியம்மன் அத்தி மரத்தால் உருவாக்கப்பட்டது. அஷ்டநாகர் சிலையில 8 தலை பாம்புக்கு நடுவுல கிருஷ்ணர் நடனம் ஆடுறாரு. பிரார்த்தனைனா இங்க திருமணம் நடைபெறவும் குழந்தை பிறக்கவும் இறைவன் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறாங்க. நேர்த்தி கடனா பிரார்த்தனை நிறைவேறினதுக்கு அப்புறமா ஆதிராஜ காளியம்மனுக்கு சாம்பிராணி தைலம் பூசப்பட்டு அபிஷேகம் செஞ்சு நேர்த்தி கடனும் செலுத்துறாங்க. தலை பெருமை என்னன்னா கோச்சார நவக்கிரகம் தான். சித்த ஆகம விதிப்படி கோச்சார நவக்கிரகம் பஞ்சலோகத்தால் அமைக்கப்பட்ட தல வரலாறு பத்தி பார்ப்போம். அரிகேசவ பர்வதம், வராககிரி அப்படின்னு பழைய மலைவாகட நூல்ல கூறப்பட்டிருக்கக்கூடிய மலைகள் இப்போ கன்னிவாடி மலை, பன்றி மலைன்னு பெயர் பெற்றிருக்கு. 18 சித்தர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய போகர் தன்னோட சீடர்களான கோரக்கர், கருவூரார், கொங்கன் போன்ற சித்தர்களோட கன்னிவாடி மலைக்கு வந்து கன்னி பூஜை செய்யறதுக்காக தன்னோட தவ சக்தியால ஒரு கல்லுக்கு மேல கமண்டல நீரை தெளிச்சு கல்லுக்கு உயிர் கொடுத்து கன்னிவாடி அப்படின்னு எழுப்பி அந்த கன்னி பெண்ணை பூஜை செய்ய துவங்கி இருக்கிறாங்க. பூஜையை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி பூமி மாதாவாகிய புவனேஸ்வரி அம்மன் கடும் கோவத்துல இங்க வந்து போகருக்கு சாபத்தை கொடுத்ததோட பூஜையில இருந்த கன்னி பெண்ணை மறுபடியும் கல்லா மாற்றிட்டா. சாபம் பெற்ற போகர் தன்னோட சகல சக்தியையும் இழந்து பழுத்த வயோதிக தன்மை அடைஞ்ச நிலையில தன்னோட சீடர்களோட கன்னிவாடி மலை அடிவார பகுதியில இருக்கக்கூடிய தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் கோவில் இருக்கக்கூடிய இடத்துல தவம் செஞ்சிருக்கிறாரு. தன்னோட தவ பயனால மறுபடியும் பூமி மாதாவாகிய அம்மன் தோன்றி சாப நிவர்த்தியையும் கொடுத்தா. அதுக்கப்புறமா போகர் சக்திகிரி, அதாவது பழனி மலைக்கு போய் முருகப்பெருமான வழிபட்டிருக்காரு. முருகன் தோன்றி போகரோட சாபத்தை முழுசா நிவர்த்தி செஞ்சதுனால கல் இல்லாத முருகன் சிலையை பழனியில உருவாக்கி வழிபடுறதுக்கு அருள்பாலித்த வண்ணமா 18 சித்தர்களை கலந்து ஆலோசனை செஞ்சு நவ பாஷாணத்தால் ஆன தண்டாயுத பாணி சிலையையும் உருவாக்கி வழிபட்டாரு. மதுரை மீதும் பாண்டியன் நெடுஞ்செழியன் மீதும் கண்ணகி சாபமிட்டதுனால மதுரை தீப்பிடிச்சு எரிஞ்சதா சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்லியிருக்கிறாரு. அதுபடி நெடுஞ்செழியன் உயிர் துறந்தான். மதுரை நகர் தீப்பற்றி எரியறப்போ அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம கண்ணகி தெருவுல வரா. அப்போ மதுராபதி தெய்வம் கண்ணகி முன்னாடி தோன்றி பூர்வ ஜென்ம வினையை உணர்த்தி வழிமுறை நெருப்பு தணிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போகர் ஓலை சுவடி குறிப்புப்படி மதுராபதி தெய்வமான மதுரை காளி பாண்டியன் அரண்மனைக்கு சென்றதாகவும் பாண்டியன் நெடுஞ்செழியனோட கையில செங்கோல் இருந்ததுனால மதுராபதி அம்மன் மன்னனோட செங்கோலை கையில தொடுறப்போ பாண்டியன் நெடுஞ்செழியன் அபய குரல்ல மீனாட்சி சொக்கநாதன் கூக்குரலிட்டார்.
மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் அங்க வந்தாங்க. நெடுஞ்செழியன் சாப நிவர்த்தி கேட்க சொக்கநாதருக்கும் மதுராபதி தெய்வத்துக்கும் தர்க்கம் ஏற்பட்டது. சொக்கநாதர் மதுராபதியை பார்த்து, நீ பாண்டிய வம்சத்தோட அரச குல தெய்வம், மதுரையோட காவல் தெய்வம். மதுரை தீப்பற்றி எரியறப்போ நகரோட அழிவை உன்னால காப்பாற்றி இருக்க முடியும். அப்படி செய்யாததுனால நீ உன்னோட கடமையிலிருந்து தவறிட்டேன்னு சொல்ல, மதுராபுரி தெய்வம் சொக்கநாதர்கிட்ட, கண்ணகியானவள் அரண்மனைக்கு வரும் வரைதான் மானிட பெண். பாண்டிய மன்னனோட ஊழ்வினை பயனாகவும் கண்ணகியோட கற்போட சக்தியாலும் அவள் என்னோட சொரூபமான காளியா மாறிட்டா. ஊழ்வினையை உணர்ந்து நான் தடுக்க இயலவில்லை அப்படின்னு சொன்னா. அதுக்கு சொக்கநாதர் கண்ணகியோட வாழ்க்கையையும் அழித்து கடமை தவறி தன்னையும் அழித்து கொண்ட மன்னன் இன்னும் பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கு. கடைசி பிறவில காளி கோவிலை கட்டி வழிபட்டு சாப நிவர்த்தி அடைவான். அது வரைக்கும் மதுராபதி தெய்வமான உனக்கு மதுரையில குடிக்கொள்ள கோயில் இல்லாமல் என்னோட கோயிலோட மேற்கு கோபுரம் வாசல்ல துயில் கொள்ள கட்டளை இடுகிறேன் அப்படின்னு சொன்னாரு. கடவுளோட தீர்ப்பு படி துயில் கொண்டிருந்த மதுராபதி அம்மன் சாப நிவர்த்தியா மகாபோகர் தவம் செஞ்ச இடத்துல அரூப சக்தியா இருக்கிறா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.